செல்லக்குட்டி படுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்க? ஆ ஆ சிரிப்பா பாரு. எங்க
சொன்னாமா என்ன சொல்லுது பாப்பா?
என்னம்மா? ம் அப்பா அவங்க அப்பாவை தேடுது.
அப்பாவை தேடட்டேன்.
ஆ
பில்லை பார்த்தியா லலிதா?
இங்கதான்
சொன்னாமா எவ்வளோ வந்திருக்குண்டு? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வந்திருக்குது.
எவ்வளோ?
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வந்திருக்குது.
ஒரு லட்சத்தி இருபதாயிரமா?
ஆமாம், அவங்க அப்பா வந்து பாத யாத்திரை போனாப்புல போயிட்டாப்புல.
ம்
உன்னை காணிக்கை கிணிக்கெல்லாம் போட்டு வர்றதுக்குள்ளே விடிஞ்சு போயிடும்.
ம்
நம்ம பார்த்துக்கிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு போவோம்.
என்னம்மா இவ்வளோ காசு வந்திருக்கு?
என்னம்மா செய்ய, வந்தே ஒரு வாரம் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணால் இது வந்து ஆஸ்பத்திரி. நீ பாட்டுக்குள்ள வந்து போட்டுட்டு அந்த பையன் பாட்டுக்குள்ள வச்சுட்டு போயிருச்சு. எனக்கு நாண்டு காசி ராமேஸ்வரம் போயிருக்கேன், என்னன்னு தெரியலை.
ம் ம்
நான் அங்கிட்டு இங்கிட்டு பெரட்டி பார்க்குறேன், எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறேன், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வந்திருக்குது.
என்னம்மா இவ்வளோ வந்திருக்கு?
ஆமாம், நம்ம வந்து எல்லாத்துக்கும் இங்கே தானே, நம்ம என்ன ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு தானே வந்திருக்கோம்.
உங்ககிட்ட எவ்வளோம்மா கொடுத்து போனாரு?
சி, என்கிட்ட ரெண்டு லட்சம் கொடுத்துச்சு லலிதா சொர்ணாமா.
சரி.
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வந்துருச்சு. அப்படி இப்படின்ட்டு போ இது பண்ணி இப்போ அது கொடுத்தது போக டிஸ்சார்ஜ் பண்ணி போகையில் இருபதாயிரம் தான் மிஞ்சும்.
ம் இப்போ உங்ககிட்ட எவ்வளோம்மா இருக்கு? ஆ
அதை வச்சுத்தேன் எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ள குழந்தை வீடு செலவு எவ்வளோ வரும்னு எனக்கு தெரியும்.
ம்
என்ன, அதனால் அதை வச்சுதான் பார்க்கணும்.
ம்
இதில் இடையில ஆஸ்பத்திரிக்கு வர சொல்லியிருக்கான், வருவா, வரணும் போகணும். ஏன் பாப்பா அழுகாரு, கிழுக்க மூஞ்சிக்கிட்ட வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்க, நல்லா தள்ளி ஆட்டு. அழுகாதத்தா, நான் பெத்த அம்மா, அழுகாதீங்க. ஆட்டுமா, இப்படி இப்படி ஆட்டுமா, அழுகாத, சொல்லு பேசு அதுட்ட.
இந்தாங்க விடு, பார்க்குறேன்.
ஹலோ தம்பி, ஆட்டோக்கார தம்பியா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா, இந்த பாப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணுறோம், கொஞ்சம் படக்குன்னு வாங்க, வீட்டுக்கு போகணும். வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
மாமா சீக்கிரம் வாங்க.
வரட்டு வரட்டு, அதுக்குள்ளேயே அங்கே பாரு, பிள்ளைய பாரு, இது கிழுக்கு அது முகரையில் வச்சுக்கிட்டு இருக்க, தள்ளி வச்சு ஆட்டு.
இல்லை இல்லை,
சரி வாப்பா வாப்பா, படக்குன்னு வாப்பா, நேரம் ஆயிடுச்சு. ஏம்மா பிள்ளைய பார்த்துக்க, அழுகாம பார்த்துக்க, நான் பில்லை கட்டிட்டு வாரேன்.
சரி. ஆ இந்தா.
கிழுக்க வச்சு இப்படி தள்ளி ஆட்டுமா, இங்கேயே இடிக்காத, நல்லா பிடிச்சிக்க, விழுத்தாட்டிடாத, பார்த்துக்க. நான் போய் கட்டிட்டு வரவா?
சரி பார்த்து.
டாப்பு எதிரி போயிடுச்சு இன்னைக்கு இவ்வளோ அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு.
செல்லக்குட்டி, ஆ ஐயா சூப்பர்.
பில்லை கட்டிட்டோம்மா, கிளம்புவோம்மா.
புள்ள அழுதுகிட்டே இருக்குமா?
அழுகட்டுப்பா பிள்ளை, சின்ன பிள்ளை அப்படிதான் அழுகு.
என்ன?
இந்த ஒரு அம்முட்டை பொருள் பூரா பார்த்துக்கிட்டு எடுத்தாச்சு.
ம்
ஆ பாப்பா அழுதுகிட்டே வா இருக்குது. சரி இது பண்ணிக்க, உன்னை வீடு போனால் கூட என்புட்டு அழுகுதோ எனக்கு ஒன்றும் புரியலை. இப்போவே எம்புட்டு சத்தம் கேட்குது. ஆட்டோ வரட்டு.
ஆ
ஆ பாப்பா வேற அழுதுகிட்டு வச்சுக்கிட்டு எல்லா சாமான்களையும் எடுத்தாச்சு.
ம்
அங்கிட்ட போய் மருந்து பாட்டில் என்னமோ ஊ கிடக்கான்னு பாரு, தானிக்க பாட்டில் கிட்ட என்னமோ இருந்தால் எடுத்து வை, மறந்துட்டு போயிடுவோம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ போல குறை சமயம் தேங்காய் உடச்சிட்டு போயிடுவாமா.
அதெல்லாம் உடச்சிட, நான் எல்லாமே ரெடியாக வாங்கி வச்சுட்டேன்.
சரி சரி.
இதுகெல்லாம் எடுத்து உள்ளே வைக்கல அப்படிமா. நீ பையன், நீ தூக்காத, நான் தூக்கி.
குழந்தை என்ன கொடுமா, நான் வேணாமா?
வேணாம் வேணாம், நீ பையன் பையன் நான் வச்சுக்கிறேன்.
சரி.
என்ன அவ்வளோ வெயிட்டாக இருக்குது, சின்ன.
ஆ.